கனடாவின் டொரண்டோ அந்த மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் நான் சொல்ல போகிறேன். நான் எனக்கு தெரிந்த அண்ணா ஒரு ஆள் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கிறார். காரணம், வெளிநாட்டு வாழ்க்கையா இஞ்சத்தை வாழ்க்கையா பெட்டர் என்று நிறைய பேர் தளம்பல் மனநிலையில் இருக்கணும். அண்மையில் இந்த காணொளியில் வெளிநாட்டு வாழ்க்கை எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லானது, இங்கே இருக்கிற சுதந்திரங்கள் என்ன, கிரெடிட் கார்டுன்னு சொல்லி ஒரு பொறி இருக்கும், அதுக்குள்ள நாங்கள் மாட்டினோம் என்றால் எல்லா இடமும் திரியலாம், எல்லா இடமும் போகலாம். ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் தான் அந்த வாழ்விலேயே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு ஐந்து கிலோ ஐஸ்கிரீம் நான் தந்துட்டு தொடர்ந்து சாப்பிடுங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீம் எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் போய் வெளிநாட்டில் எங்களோட வாழ்க்கையை அழிக்கிறோமோ? அரைவாசி பேர் வெளிநாட்டுக்கு போகிறது வந்து அந்த அண்ணா குடும்பத்தை முன்னேற்றணும், நல்லா இருக்க வேணும், தங்களுடைய உறவுகள் சார்ந்து நல்லா இருக்க வேணும், அப்பா அம்மா நல்லா இருக்கணும்.
பக்கத்து வழி
வெளிநாடுன்றோன்னே போனோன்னே இங்கே காசு அப்படியே ரோட்டில் இருக்கிற மரம் எல்லாத்துலேயும் காய்ச்சி கொண்டு இருக்கும், பிடுங்கி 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 இங்கே உண்டியலுக்களாலே அக்கௌண்ட் நம்பருக்களாலே அனுப்பலாம்ன்ற ஐடியா. நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர் எல்லாம் அரசியலில் இறங்குவார்கள். அரசு தமிழ் எந்திரன் சொந்தங்களுக்கு வணக்கம். மிகவும் ஒரு அற்புதமான சுவாரஸ்யமான காணொலியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். இந்த காணொலியை ஒரு வயல்கரையில் எங்களுடைய கிராமத்து சாயலில் பதிவு செய்ய வேணுமென்றது என்னுடைய ஆவலாக இருந்தது. அதால் நான் ஒரு எங்களுடைய கிராமத்தில் நின்று இந்த வயல்கரையில் இந்த காணொலியை பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். வெளிநாட்டு வாழ்க்கையா இஞ்சத்தை வாழ்க்கையா பெட்டர் என்று நிறைய பேர் தளம்பல் மனநிலையில் இருக்கணும். அண்மையில் நடைபெற்ற ஒரு சம்பவம் இந்த காணொலியை என்னை பதிவு செய்ய வச்சது. முக்கியமாக ஒரு அண்ணா, எனக்கு தெரிந்த அண்ணா ஒரு ஆள் தன்னுடைய உயிரை தானே மாய்த்திருக்கிறார். காரணம், வெளிநாட்டில் இருக்கிற ஸ்ட்ரெஸ் லைஃப்னு தான் நான் சொல்லுவேன். தவறான முடிவு ஒன்று எடுத்து தன்னைத்தானே இழந்துட்டார். இந்த காணொளியில் வெளிநாட்டு வாழ்க்கை எவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லானது, இங்கே இருக்கிற சுதந்திரங்கள் என்னென்ன, வெளிநாட்டில் எப்படி நாங்கள் எங்களை இயந்திரமயமாக மாற்றப்பட வேண்டும் என்ற ஒரு கருதுகோளில் இந்த காணொளி வந்து பதிவு செய்ய போகிறேன். முக்கியமாக இதை வெளிநாட்டில் இருக்கிற நண்பர்களுக்கு நீங்கள் அனுப்பி வைக்கிறதோட காரணம், அவர்களுக்கு இடையில ஏதாவது குடும்பங்கள் அவர்களுடைய மேனேஜ்மெண்ட்டில் இருக்கிற விஷயங்களை அவர்கள் சிந்திக்கக்கூடும். அது மட்டும் இல்லை, முக்கியமாக வெளிநாட்டுக்கு போக வேணும் என்று நினைச்சு கொண்டிருக்கிற இங்கത്തെ உறவுகளுக்கு, நண்பர்களுக்கு, தங்கச்சி அண்ணாக்களுக்கு இந்த காணொலியை அனுப்பி வச்சு விடுங்கோ. ஏன் அவர் தன்னுடைய உயிரை மாய்த்தவர், அவ்வளோத்துக்கு என்ன ப்ரெஷர் இருந்தது, வெளிநாட்டு லைஃப்பில் அப்படி என்ன இருக்குது, காசு மரத்தில் காய்க்குதா, இப்படியான விஷயங்களை க கதைக்க போகிறேன். இங்கே என்ன சுதந்திரம் என்றதையும் கதைக்க போகிறேன். மிக ஒரு அருமையான காணொலி இல்லையா? மறக்காமல் இந்த காணொலியை முழுவதுமாக பாருங்கள். வாங்கோ, அருமையானது ஒரு காணொலிக்குள்ளே போவோம். எனக்கு தெரிஞ்ச அண்ணா ஒரு ஆள் அண்மையில் கனடாவின் டொரண்டோ அந்த மாநிலத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் நான் சொல்ல போகிறேன். காருக்குள்ளே போயிட்டு ஒரு தவறான முடிவு எடுத்துட்டு, நீங்கள் அறிந்திருப்பீர்கள், ஊடகங்கள் வாயிலாக நிறைய ஊடகங்கள் இந்த செய்தி வந்தது. அவர் தன்னுடைய உயிரை வந்து மாய்த்து விட்டார். பிரச்சனை அது இல்லை. இதில் அவரை ப்ளேம் பண்ணுறதோ, அவர்களுடைய குடும்பத்தை ப்ளேம் பண்ணுறதோ, அவர்கள் யாரையுமே மனநோக பண்ணுறதோ இல்லை. இதையும் தாண்டி இந்த வெளிநாட்டில் அப்படி என்ன ஸ்ட்ரெஸ் லைஃப் இருக்குன்னு பார்ப்போம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அந்த உண்மையான சம்பவம் என்னன்னு சொன்னால், இதில் யாருமே ஒருத்தர்லையும் பிழை என்று நான் சொல்ல வரையில.
அவர் ஒரு கடின உழைப்பாளி, சின்ன வயதில் கஷ்டத்துக்கு மத்தியில் வளர்ந்தவர். வெளிநாட்டு கனவோட உங்களுக்கு தெரியும் சன்சி என்ற கப்பல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு அப்படி போகுது. எனக்கு தெரிஞ்ச வரையில் பதினொன்று பத்து அந்த அந்த கேப்புக்குள்ளே தான் அந்த டியூரேஷனுக்கு போன அந்த கப்பலில் பயணித்த தமிழர்களில் ஒரு ஆள். மிகவும் கஷ்டப்பட்டு உழைத்து இங்கே வீட்டில் உள்ளாக்களையும் ஒரு கரை சேர்த்து தானும் ஒரு வெல் செட்டிலாக ட்ரை பண்ணுறதுக்காக வீடு காரெல்லாம் வாங்கி நல்லா இருந்தவர். திருமணம் நடக்குது. திருமணத்துக்கு பிறகு வந்து அவர் தன்னுடைய துணைவியாரை அங்கே எடுக்கிறார். பிரச்சனை அது இல்லை. ஒவ்வொரு ஆட்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ரெண்டு ஹெட் இல்லையா, ரெண்டு தலைகள், வேறுபட்ட சிந்தனைகள், வேறுபட்ட தாட்ஸ், வேறுபட்ட பேரண்டிங், இதுகளுக்குள்ளால வளர்ந்தவர்கள் திருமணம் என்ற அந்த பந்தத்துக்களால் இணைக்கப்படுகிறார்கள். பிரச்சனை என்னன்னு சொன்னால் அவர் தன்னுடைய லைஃப்பை நல்லா வர வேணுமென்றக்காக நிறைய நிறைய கடனுகள், அதே மாதிரி நிறைய நிறைய விஷயங்களை வாங்கி இருக்கிறார். அங்கே உங்களுக்கு தெரியும் என்ன விஷயமும் கிரெடிட் கார்டுன்னு சொல்லி ஒரு பொறி இருக்கும். அதுக்குள்ள நாங்கள் மாட்டினோம் என்றால் எல்லா இடமும் திரியலாம், எல்லா இடமும் போகலாம், வீடு வாங்கலாம், என்னவும் செய்யலாம். ஆனால் வாங்கின வீட்டில் நாங்கள் படுத்திருக்கலாம். அது இப்படி ஒரு வீடு தேவையா? இப்படியான அந்த பொறிக்குள்ளே அகப்பட்டவர். ஸ்ட்ரெஸ் லைஃப் வருது. உங்களுக்கு தெரியும் ஸ்ட்ரெஸ்ன்னு சொன்னால் கட்டாயம் ஏதாவது பிணக்குகள் வரும் இல்லையா? பிணக்குகள் இல்லாத குடும்பம் இல்லையே இல்லை என்று நான் சொல்லுவேன். ஏன்னு சொன்னால் கட்டாயமாக என்ன நடக்கும், நடுகளும் ஐஸ்கிரீம் சாப்பிட இல்லாது இல்லையா? ஏதாவது ஒரு சின்ன சின்ன சண்டைகள், சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தால் தான் அந்த வாழ்விலேயே சுவாரஸ்யமாக இருக்கும். உங்கள்கிட்ட ஒரு ஐந்து கிலோ ஐஸ்கிரீம் நான் தந்துட்டு தொடர்ந்து சாப்பிடுங்கன்னா உங்களுக்கு ஐஸ்கிரீமே சலித்திரும். தனியவே சந்தோஷங்கள் மட்டும் நிறைந்தது வாழ்க்கையில், எல்லா பிரச்சனைகளும் இருக்கும். இது அவர்களுக்கும் இருந்திருக்கலாம். என்னுடைய வாதம் அது இல்லை. ஆனால் அவர் ஒரு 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 ட்ரெப்புக்குள்ள மாட்டுப்பட்டு ரெண்டு பேரும் ஒர்க் பிஸி ஒர்க் பிஸி என்று சொன்னால் என்ன நடக்கும்? இரண்டு பேருமே சந்தித்து பேச, மனம் விட்டு பேச நேரம் இருக்காது. சந்தோஷத்துக்காக வடிவமைக்கப்பட்டதான் பணம். ஆனால் பணத்தை நோக்கின அந்த ஓட்டத்தில் வந்து எங்களுடைய வீட்டுக்குரிய அந்த கோல்டன் மொமெண்ட்ஸ்ன்னு சொல்கிறது, உதாரணமாக பிள்ளைகளோடு நாங்கள் செலவழிக்கிற நேரம், பெற்றார்களோட செலவழிக்கிற நேரம், இது எல்லாத்தையும் இழந்துட்டு போகிக்க எங்களுக்கு ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிக்காம ஒரு வெறுப்பு கொண்டு வரும் இல்லையா? அந்த வெறுப்பு காரணமாக இருக்கலாம்னு நான் சிந்திக்கிறேன். மீண்டும் சொல்கிறேன், இந்த காணொலியால் யாரையுமே ப்ளேம் பண்ணுறதில்லை. ஆனால் இது ஒரு விழிப்புணர்வு எங்களுக்கு என்னென்னு சொன்னால், இங்கே எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு இப்படி அழகான வயல் அந்த மாதிரியான இடங்களில் நாங்கள் வாழ தெரியாமல், இந்த ரோட்டில் போகிற மோட்டார் பைக் வியூ, பெற்றாருக்கு பக்கத்தான அந்த அரவணைப்பு எல்லாத்தையும் விட்டுட்டு நாங்கள் போய் வெளிநாட்டில் எங்களோட வாழ்க்கையை அழிக்கிறோமோ? அரைவாசி பேர் வெளிநாட்டுக்கு போகிறது வந்து பக்கத்து வீட்டுக்காரன் வெளிநாட்டுக்கு போட்டான்ட்டு, பக்கத்து வீட்டுக்காரன் வெளிநாட்டுக்கு போனால் எல்லாரும் போகிறது. இங்கே வெளிநாட்டில் இருந்து பல மில்லியன் டாலர்களை சம்பாதித்தவர்களை இங்கே வந்து முதலிட்டு இங்கே இருக்கணுமெண்டா நாங்கள் சிந்திக்க வேணும். நல்ல உதாரணம் வந்து உங்களுக்கு தெரியும், ரீச்சா பாஸ்கரன் அண்ணன். அவர் இவ்வளவோ நாடுகள்ல எல்லாம் முதலீடுகள் இருக்க அவர் ஏன் இங்கே வந்து நிற்க வேணும் யோசிக்கிறார். நான் எல்லாத்துக்கும் உதாரணமாக சொல்லல, ஒரு எனக்கு தெரிந்த உதாரணத்தை நான் சொல்கிறேன். இப்படி நிறைய பேர்கள் இருக்கிறார்கள். இந்த காணொலியில் வெளிநாட்டு வாழ்க்கையில் இருக்கிற ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப், நாங்கள் இங்கே எவ்வளவு சுதந்திரமாக வாழலாம்ன்றதை பற்றி கதைக்க போகிறேன். ரைட். முக்கியமாக மாஸ்லோன்னு சொல்லி ஒரு அறிவியலாளர் இந்த விடயங்கள் சம்பந்தமாக ஒரு தெளிவான அவருடைய கோட்பாடு ஒன்று விளக்குது. அதாவது எங்களுக்கு அடிப்படை தேவைகள் என்று சில விடயங்கள் இருக்குது. மாஸ்லோ சொல்கிறார், ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேற நிறைவேற, ஒரு முக்கியமான விஷயம் வடிவா கேளுங்க, ஒவ்வொரு தேவைகளும் நிறைவேற நிறைவேற மனிதன் அடுத்த கட்டத்தை நோக்கி உந்தப்படுவான், மோட்டிவேஷனல் அந்த உந்தப்படுவான். இப்போ உதாரணமாக மனுஷனுக்கு அடிப்படையான தேவை நீங்கள் என்னென்று நினைக்கிறீங்க, இங்கே ஏன் நாங்கள் இருக்க வேணும் என்று இருக்கலாம் என்றதற்கு நான் சொல்கிறேன். உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு குடும்பம், ஒரு மூன்று பிள்ளைகளும் ரெண்டு பெற்றார், அதாவது தாய் தகப்பன் வாழ்றதுக்கு அவ்வளவு தேவை என்று நான் சொல்கிறேன். இதை தாண்டி என்ன எங்களுக்கு சாதனை என்று சொல்கிறேன். இந்த மேஸ்லோன்னு தியரை வச்சு இந்த வெளிநாட்டு வாழ்க்கையை ஈஸியாக விளக்கலாம். கட்டாயம் இருக்கிற ஒரு வீடு வேணும், ஷெல்டர், அதாவது நிழல், ஒரு நிழல் ஒதுங்குறதுக்கு ஒரு நிழல் வேணும் என்று சொல்வார்கள் இல்லையா? உணவு வேணும். இப்போ உணவு வேணுமென்றால் எங்களை இந்த நாட்டில் சாப்பிட்றதுக்கு கணக்கு காசாண்டு யோசிப்போம் நிறைய பேர். இப்போ வெளிநாட்டுக்கு போனால் நல்ல சாப்பாடெல்லாம் சாப்பிடலாமாண்டு. இப்போ நாங்கள் திங்க் பண்ண வேணும், ஒரு ஆள் உயிரோடு இருக்கிறதுக்கு என்னென்ன அவசியம்? சாதாரணமாக ஒரு சோறு, ஒரு பருப்பு கறி, ஒரு இலவகை, சரி மாதத்தில் ஒரு இல்லை ரெண்டு தரம் இறைச்சி கறி சாப்பிட்றதுக்கு ஐம்பதாயிரம் ரூபா போதுமா போதாதா நீங்கள் சொல்லுங்கள். சரி, ஏதாவது ஒரு மிரக்கறி, ஒரு பழ வகை, வாழைப்பழம் அவ்வளோ பெரிய தொங்கல் விலையாக விற்கிது, இருநூறுவாக்கு வேண்டலாமா இல்லையா? நூற்றம்பது ரூபாய்க்கு இதர பழம் வேண்டலாமா இல்லையா? உணவு, உடை, உறையுள், நல்ல உடுப்பு. நல்ல உடுப்புன்னு சொன்னால் நிறைய உடுப்புகள் போடலாம். ஆனால் எல்லாம் வந்து பிஸ்னஸ், உங்களுக்கு தெரியும். அந்த ட்ரெப்புக்கு நாங்கள் அந்த பொறியுக்குள்ளே போய் விழாமல் எங்களுக்கு சாதாரணமாக ஒரு ஆடை உடுத்து சிம்பிளாக தெரியுமா தெரிய தெரிய தெரியுமா தெரியாதா? இவ்வளோ பெரிய பில்லியனர் எலான் மஸ்க் எந்த நேரம் போடுறது அந்த கருப்பு டிஷர்ட் தான். எங்களுடைய ஃபேஸ்புக் நிறுவனர் மார்க் ஷகபர்க் போடுறது அந்த நீல கலர் டிஷர்ட். ஏன் அவர்களுக்கு வேண்ட முடியாதா? ஒரு உடுப்பு கடையே வேண்ட முடியாத அவர்களால் வேண்ட முடியும். உதாரணமாக கொள்ளுங்கள். அப்போ உணவு, உடை, உறையுள், இதை தாண்டி நல்ல ஒரு சுத்தமான காற்று இங்கே இருக்கா இல்லையா? தாராளமாக இருக்குது. இந்த பாருங்க, நானே வந்து நிற்கிறேன் வீட்டுக்கு வெளியால் வந்து. இதை விட எங்களுக்கு ஆகாயம், நல்ல ஆகாயம் இருக்குது, நீர் இருக்குது, நல்ல தண்ணி இருக்குது. அந்த தண்ணியையும் கூட என்ன அது ஒரு பிஸ்னஸ் ஆக்கியாச்சு. இப்போ எங்களோட தண்ணிக்கு ஏதோ கூடாது கூடாதுன்னு சொல்லி எல்லா விடயங்களும் எங்களுக்கு வாழ்க்கையில் நடக்கிறது வந்து மூலச்செலவை, அதாவது விளம்பரங்கள், அப்படியான பொறிகள், இதுக்குள்ளால நாங்கள் வந்து ட்ரெப் பண்ணப்படுவோம். இது வந்து நான் சொன்னது உணவு, உடை, உறையுள். இதை விட எங்களுக்கு நல்ல காற்று இருக்கு இல்லையா? இங்கே பாருங்க, நானே வந்து நிற்கிறேன், நல்ல ஆகாயம் இருக்கு இல்லையா? நல்ல குடிநீர் இருக்குது. அந்த குடிநீருக்கு கூட இப்போ அதையும் வியாபாரமாக்கி வச்சிருக்கிறார்கள், அதாவது அந்த தண்ணிக்கு ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி. முந்தைய நாட்கள் எப்படி வாழ்ந்தவை எங்களுடைய அப்பன், ஆச்சி, பாட்டன், பூட்டி எல்லாம் எப்படி வாழ்ந்தவர்கள்? எல்லாம் தண்ணி பொத்தில் வண்டியாக குடிச்சவே. சரி, விஷயத்துக்கு வாரேன். மேஸ்லோ அடுத்ததாக இந்த விடயங்களை சொல்லிட்டு சொல்லுறார். இந்த விடயங்கள் எல்லாம் கிடைச்சா பிறகுதான் மனிதன் அடுத்த கட்டத்தை நோக்கி உந்தப்படுவான். அடுத்த கட்டம்ன்றது இதெல்லாம் இருந்தால் தான் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்போம். எனக்கு சாப்பாடு இல்லை, உடுக்க உடுப்பு இல்லை, இருக்க வீடு இல்லை, நான் மொபைல் வாங்குறதை பற்றி யோசிப்பேனா? யோசிக்க மாட்டேன். அப்போ இந்த மோட்டிவேஷன் வர வேணுமென்னா எனக்கு பேசிக்கான நீட்ஸ் வந்து கிடைக்க வேணும். அதனால் அடிப்படை தேவைகள் என்று சொல்லி அவர் அதை சொல்லுறார் மேஸ்லோ. இதுக்குள்ள சில தத்துவவியலாளர்கள் வந்து பாலியல் தேவையையும் உள்ளடக்கினோம். செக்ஸ், ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆணினுடைய தேவை, ஒரு ஆணுக்கு பெண்ணினுடைய தேவை, இல்லை டிரான்ஸ்ஜெண்டர் அவர்களுடைய பிரச்சனை. நான் சொல்ல வாரது அதுவும் கட்டாயம் தேவை இல்லையா? ஒரு அடிப்படை தேவைகள் உண்டா சில பேர் அதை உள்ளடக்கினோம். ஆனால் எங்களோட பாடப்புத்தகங்களை நாங்கள் அதை உள்ளடக்கப்படவில்லை. இந்தளவும் நிறைவேறினா தான் நான் அடுத்த கட்டத்தை பற்றி யோசிப்பேன். அடுத்த கட்டம் என்னென்னு பார்ப்போம். இந்தளவு எனக்கு கிடைச்சிட்டது. அடுத்த கட்டம் என்னென்றால், இது நான் சொன்னது இந்தளவு வந்து பயாலஜிக்கல் அண்ட் ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ். அடுத்தது வந்து பாருங்கோ, சேஃப்டி நீட்ஸ். எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இந்த சமூகத்தில் வர வேணுமென்றதுக்கான சில தேவைகளை நான் உந்தப்படுவேன். அது என்னென்னு சொல்கிறேன்னு பாருங்க. மேஸ்லோ சொல்கிறார், protection, security, order, law, initials, stability. அதாவது எனக்குரிய ஒரு பாதுகாப்பு தேவைகள், இப்படியான விடயங்கள், சட்ட பாதுகாப்பு. நான் என்ன மாதிரியா போல சட்டம் கதைப்பினம் அப்படி இருக்குது இப்படி இருக்குது, நான் அதால் வந்தது சரி இதால் வந்தது சரி, இந்த சட்டத்தின்படி நீங்கள் என்ன பேசியிருக்கக்கூடாது, இப்படி இப்படியெல்லாம் கதைக்கிறது. இந்த அடிப்படை தேவைகள் நிறைவேறினா தான். எங்கேயாவது சாப்பிடவே வழி இல்லாமல், அதாவது ரோட்டில் யாசகம் பெறுற யாராவது வந்து சட்டம் கதைக்கிறவர்களா இல்லை, அவன் பிரச்சனை சாப்பிடவே இல்லை, இருக்க இடம் இல்லை, இப்படியான பிரச்சனை. நீங்கள் யோசிக்கலாம், ஏன் இதெல்லாம் நீங்கள் சொல்லுறீங்க நிறுவனம்னு சொல்லி. இந்த தேவைகள் எங்கட நாட்டில் நிறைவேற்றப்படக்கூடிய மாதிரி இருக்குது. நான் அடித்து சொல்லுவேன், எங்கட நாட்டில் இந்த தேவைகளை நிறைவேற்ற முடியாதுன்றார்கள் எனக்கு வந்து சொல்லுங்க, இதுக்குரிய பிளான் இல்லைன்றார்கள் காரணத்தை சொல்லுங்க. சில சில விஷயங்கள் இல்லை தான். உதாரணமாக எங்களோட நாட்டில் சில வேளைகளில் கடந்த காலங்களில் அரசியல் ஸ்திரமின்மை என்று சொல்லி இருந்தது. இப்போ எங்களுடைய நாட்டில் இப்போ இருக்கிற ஜனாதிபதி வந்த பிறகு பங்கு சந்தையெல்லாம் பார்த்தா தெரியும் நல்ல வளர்ச்சி. ஒவ்வொரு விஷயங்களையும் பார்த்தா அந்த கிராஃபுகளுக்குள்ளால பார்த்தா அதோட பிளங்குறாக்கள்கிட்ட நாங்கள் ஐடியாக்கள் எடுக்க எல்லாம் நல்லா தான் போய்கிட்டு இருக்குது. ஸோ நாங்கள் அநியாயமாக போய் எங்களுடைய வாழ்க்கையை ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃபுக்கு இழக்கிறோமோன்னு சொல்லி எனக்கு கவலையாக இருந்தது. அடுத்ததாக மாஸ்லோ சொல்கிற தான் பாதுகாப்பு தேவைகள், அடிப்படை தேவைகள் பூர்த்தியானதும் அடுத்து தோன்றுவது பாதுகாப்பு தேவையாம். இந்தெல்லாம் வந்துட்டுது எனக்கு. இனி என்ன கட்டம் அடுத்த நோக்கி நான் யோசிப்பேன். சிம்பிளாக யோசிச்சு பாருங்க. முந்தி வீட்டுக்கு ஒரு ஃபோன் இருந்தது. வீட்டுக்கு ஒரு ஃபோன் வந்தது. முதல் ஆரம்பத்தில் ஃபோனே இல்லை, ஊருக்குள்ள ஒரு கம்யூனிகேஷன், பிறகு வீட்டுக்குள்ள ஒரு ஃபோன், பிறகு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஃபோன் வேண்ட வேண்டிய தேவை வந்துருச்சு. இப்போ ரெண்டு ஃபோன் வச்சுருக்கிற ஆக்களும் இருக்குது. ஒவ்வொரு ஆளும் ரெண்டு ஃபோன் வச்சுருக்கிற மாதிரி இருக்குது. சரி, இந்தெல்லாம் வந்த உடனே வீட்டில் பக்கத்து வீட்டுக்காரன் கார் எடுக்கிறான், இல்லை ஒரு வாகனம் எடுக்கிறான், நானும் உந்தப்படுறேன், நானும் ஒன்று வேண்ட வேணுமென்று. இப்படி மற்றவர்களை பார்த்து இப்படி செய்தால் அநியாயமாக இந்த மாட்டுப்பட்டு தங்களுடைய லைஃப்பை தொலைத்தாக்கள் உண்டு. நான் சொல்ல வாரது, அந்த அண்ணா குடும்பத்தை முன்னேற்றணும், நல்லா இருக்க வேணும், தங்களுடைய உறவுகள் சார்ந்து நல்லா இருக்க வேணும், அப்பா அம்மா நல்லா இருக்க வேணும்னு கனவுகளோடு போயிட்டு அங்கத்தை இந்த கிரெடிட் கார்டு இப்படியான நுண்கடன், அதை அங்கத்தை வாழ்க்கை முறை என்ற பொறிக்குள் ஆப்பிட்டு அங்கேயே நிற்கிறார்கள்லாம் உண்டு. அநேகமான மக்கள் தான். எங்களுடைய நாடு இப்படி இருக்கின்ற காரணம் புலம்பெயர் தமிழர்கள்ன்ற பணம் தான், நான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன்.
ஆனால் அவையெல்லாம் பல தியாகங்களை செய்து தான் அங்கே இருக்கணுமென்ற அந்த உண்மையை தெரிந்து கொள்ள நிறைய பேர் தயங்குகிறார்கள். அவர்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக தான் இந்த காணொலியை நான் சொல்கிறேன். வெளிநாடுன்ற ஒன்று போனோன்னே இங்கே காசு அப்படியே ரோட்டில் இருக்கிற மரம் எல்லாத்துலேயும் காய்ச்சி கொண்டு இருக்கும், பிடுங்கி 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 இங்கே உண்டியலுக்களாலே அக்கௌண்ட் நம்பருக்களாலே அனுப்பலாம்ன்ற ஐடியா சரி வராது என்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தாக இருக்குது. அடுத்ததாக மேஸ்லோ சொல்கிறார் சமூக தேவைகள். சமூக தேவைன்னு பார்ப்போம். இப்போ உதாரணமாக எனக்கு இந்த விடயங்களும் செட் ஆகிட்டது. அதாவது என்னுடைய பாதுகாப்பு சார்ந்த தேவைகள், என்னுடைய உயிரியல் பௌதிகவியல் தேவைகள், பயாலஜிக்கல் ஃபிசியாலஜிக்கல் நீட்ஸ் எல்லாம் எனக்கு கிடைச்சிட்டுதுன்னு சொன்னால் சமூக தேவைகளை நான் போவேன். எனக்குரிய பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பின்னர் நண்பர்கள், குடும்பம், நெருங்கிய உறவுகள், அன்பு போன்ற உணர்வு பூர்வமான பிணைப்புகள் இதில் அடங்கும். சிம்பிளாக சொன்னால் லவ் எல்லாம் இதெல்லாம் வரும். இப்போ சாப்பிட சாப்பாடு இல்லை, இருக்க வீடு இல்லை, சாதாரணமான ஒரு மனுஷனுக்கு லவ் வராது. இப்போ நாங்கள் மெட்டாக்களை பார்த்து கொப்பி பண்ணுறோம் இல்லையா, அதால் வருதே தவிர சாதாரணமாக வராது. அதுக்கு பிறகு தான் ஃப்ரெண்ட்ஷிப் தோணும், நாலு கிரவுண்ட் அடியில் போயிருந்து கதைக்க தோணும். இருக்கவே காசு இல்லை உழைக்க வேணுமெண்டா உழைக்கிறவன் போயிட்டு நாலு பனங்குத்தியில் பின்னேரம் இருந்து பஜாரில் கொசிப்படிச்சோண்டு இருக்க மாட்டான் இல்லையா, நீங்களே உங்களுக்கே தெரியும். அதுதான் அவர் சொல்கிறார், சமூக தேவைகள் பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்ட பின்னர் மனிதன் சமூக உறவுகளை நாடுவான். நண்பர்கள், குடும்பம், நெருங்கிய உறவுகள், அன்பு போன்ற உணர்வுமான பிணைப்புகளுக்கான தேவைகள் இதில் அடங்கும். இந்த தேவைகள் நிறைவேறினா ஒரு ஆள் திருமண பந்தம் என்ற விஷயத்துக்குள்ளே போகிறார் வேறுங்க. யாராவது இந்த தேவை நிறைவேறாமல் போனால் ஒரு தவறான முடிவு, அந்த மோட்டிவேஷன் அது அது ஸ்ட்ரகிள்ஸ். அடுத்த விஷயம் கௌரவம். இதுக்கு பிறகு இதெல்லாம் நிறைவேறினா நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பணக்காரர் எல்லாம் அரசியலில் இறங்குவார்கள். அரசியல் எப்போ இறங்கினோம்? ஒன்றுமே இல்லா நேரம் இறங்கினோமா? இல்லை. தங்களுக்குரிய நல்ல ஒரு நெட்வொர்க்கிங், தங்களுக்குரிய ஒரு நல்ல காசு சேகரித்த பிறகு நெட்வொர்க்கிங் வந்த பிறகு தான் இப்படியான ஒரு சுய கௌரவம், இப்படியான எலெக்ஷன். நல்ல உதாரணம் அரசியல். சமூக தேவைகள் நிறைவேறியதும் அடுத்ததாக கௌரவம் மற்றும் அங்கீகாரம். ஸ்டீம் நீட்ஸ் சொல்கிறது சுயமரியாதை, பிறரால் மதிக்கப்படுதல், சமூகத்தில் ஒரு நிலையான அந்தஸ்து, சாதனைகள் போன்ற உளவியல் சார்ந்த தேவைகள் இதில் அடங்கும். இது வந்து மேலே மேலே போகுது, அப்படியே இதெல்லாம் நடந்தோன்னா அடுத்தது இது ஒரு ப்ரோசஸ். அடுத்தது கடைசியாக தன்னை அறிதல். இந்த எல்லாத்திலேயும் பெற்ற அனுபவத்தை வச்சுக்கொண்டு எனக்கு என்ன செட் ஆகும், நான் என்ன பிஸ்னஸ் செய்யலாம், எனக்கு இதுதான் செட் ஆகும் என்று செய்கிறது. விஷயத்துக்கு வாரன், நாங்கள் அரைவாசி பேரும் விடுற பிள்ளை மற்றவனை கொப்பி பண்ணுறது, பக்கத்து வீட்டுக்காரன் போயிட்டா போகிறது, பக்கத்து வீட்டுக்காரன் பணக்காரன் ஆயினா நான் ஆகிறது, பக்கத்து வீட்டுக்காரன் சாப்பாட்டு கடை ஒன்று திறந்து தான் நல்லா வந்தானடா ஓகே இதில் நல்ல லாபம் வருது, நானும் ஒருக்கா திறந்து பார்ப்போம். சரி, அன்றைக்கு ஒரு அண்ணா கதைச்சார், நாங்களும் ஒரு பெரிய ஒரு ஒருங்கிணைந்த பண்ண போட வேணும், நல்ல ஐடியா, ஓகே செய்யுங்கோ, ஆனால் அதுக்காக இன்னொரு ஆள் கொப்பி பண்ணணும் இல்லையே, நீங்கள் புதுசாக ஏதாவது வேறு விதமாக ட்ரை பண்ணலாம்ன்றது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்தாக இருக்குது. விஷயம் கனடா ஆண்டா போலே அங்கே ஒன்றும் காசு மரத்தில் காய்க்கிறது இல்லை. அங்கே கணவன் மனைவியை சந்திக்க இயலாது. நீங்கள் மோகேஜ் பண்ணி வீடு வாங்கலாம், வீடு வேண்டி அடுத்த தலைமுறை நான் போனேன்னா என்னுடைய பிள்ளை தான் ஓரளவுக்கு நல்லா இருக்கும், அதுன்ற பிள்ளை தான் ஓரளவு செட்டில் ஆகும். எங்களை அடமானம் வச்சு எப்பவும் நான் யோசிக்கிறது அது சுயநலம் இல்லை, என்னை பற்றி நான் கட்டாயம் யோசிக்க வேணும். என்னை நான் காதலிக்கிறேன். நான் அதிகமாகவே நான் வந்து சிக்கி சின்ன பின்னமாகி அப்படி ஒரு வாழ்க்கை கொடுக்குறதுக்கு நான் பெரிய மகாத்மா காந்தி இல்லை. அந்த டென்ஷனில் நான் கட்டாயம் பிள்ளைகளை மனைவிகளை என்னை சுற்ற இருக்கிறார்களை பேசுவேன், கடிந்து கொள்ளுவேன். விஷயம் வெளிநாட்டில் வந்து போனோடனே சக்ஸஸ் ஆகினாக்கள் குறைவு. எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு தொண்ணூறாம் ஆண்டு காலப்பகுதியில் போனோடனே சூழ் அடித்தா உடனே எல்லாம் கிடைக்கும். இப்போ அப்படி கிடைக்குமாண்டா இல்லை, திருப்பியே அனுப்புகிறாங்க. சண்டே என்று நீங்கள் போய் சொல்லலாம், இங்கே சொல்லலாம், சொல்கிறாங்கன்னு சொல்லலாம். அவன் நேரே அடித்து ஜிபிஎஸ்ஸுக்களால் எல்லாம் அவதானிக்கிறான். எங்களோட நாட்டுக்கு பக்கத்தை இப்படி இப்படி பிரச்சனை இருக்குது, அந்த கேம்புக்கு இருந்து வந்து என்ன விரட்டுறான், இந்த கேம்புக்கு இருந்து என்ன விரட்டுறான்டா, உன் வீட்டு லொக்கேஷனை சொல்லு தம்பி என்னட்டு பார்த்தா பக்கத்து கேம்பையில் என்ன கதை சொல்கிற, போய் சொல்கிறாய் நீ, யுத்தம் முடிவடைஞ்ச எவ்வளோ நாள்னு அவங்க பிடிச்சிருவாங்க. இப்போ நான் சொல்ல வாரது கடைசி விஷயம், எங்களுக்கு எது செட் ஆகுதோ மற்றவனை கொப்பி பண்ணாமல் இப்போ புதுசாக இந்த ஐஸ்கிரீம்னு சொன்னால் நெட்டுக்கு ஐஸ்கிரீம் இல்லாமல் இப்போ புதுசாக படியல் புட்டு ஐஸ்கிரீம்னு கொண்டு வந்தாங்க. அப்படி ஒவ்வொரு விஷயங்கள். கொத்துரட்டின்னு வந்தது, அது ஒரு பேஷன், அதை புட்டு கொத்தா மாற்றினாங்க. இப்படி என்னமோ எவ்வளவோ உருவாக்கலாம். ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு சாப்பாடு உருவாக்குற அண்ணாக்களோடு நான் கண்டாக்டில் இருக்கிறேன். எங்களோட பழைய கம்பெனி ரஷ்யாவுக்கு அனுப்பி படிப்பிச்சு அவர்கள் இப்போ பெரிய பெரிய நாடுகளில் இருந்து கொண்டு ஃபுட் லேப்பே வச்சு கொண்டு ரன் பண்ணி கொண்டு இருக்கிற அண்ணாக்களோட நான் கண்டாக்டில் இருக்கிறேன். அவன் ஐடியாஸ் எல்லாம் வேறு லெவல். நாங்கள் எப்பவும் கொப்பி, அதுக்கு காரணம் எங்களோட சமூகமே உந்தப்படும். அம்மாவே சொல்லுவாங்க, அவன் அதை போட்டுட்டான் நீயும் ஒன்றை செய்யலாமே, அங்கே அவன் ஆட்டோ எடுத்துட்டான் நீயும் ஒன்று எடுக்கலாமே. இல்லை, வெளிநாட்டில் நீங்கள் நினைக்கிற மாதிரி நீங்கள் மோகேஜ் பண்ணின வீட்டுக்குள்ளே நீங்கள் படுத்திருக்க மேலாது, நீங்கள் அதை அனுபவிக்க மேலாது, உங்களோட பிள்ளை தான் அனுபவிக்கும். அப்படி ஒரு வீடு உங்களுக்கு தேவை என்று சொன்னால் நீங்கள் போங்கோ. அதுக்காக நீங்கள் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணவும் முடியாது. இங்கே வேலையண்டா ஒரு நாள் லீவை போட்டால் தருவார்கள், பேசாமல் படுத்து கிடக்கலாம் காய்ச்சலண்டா. நீங்கள் அங்கே அந்த பொறிக்குள்ளே ஆப்பிட்ட நீங்கள் அப்படி படுத்து கிடக்க முடியாது, ஓய்வெடுக்க முடியாது, ஓடிக்கொண்டே இருக்க வேணும். ஏன் ஓடுறோம்னு தெரியாமல் ஒரு கட்டம் வரும், ரெண்டு மூன்று வேலை செய்ய வேண்டி வரும். அதால் எங்களுடைய மனம் ஸ்ட்ரெஸ் ஆகும். அதனால் நாங்கள் தவறான முடிவுகளுக்கு தான் உந்தப்படுவோம். இந்த மேஸ்லோட தியரியில் மோட்டிவேஷன் வராது, மாறி டிப்ரெஷன் தான் வரும். கனடாவில் நடந்த இந்த சம்பவத்துக்கு என்னுடைய ஒரு ஆழ்ந்த இரங்கலையும் நான் தெரிவித்து கொண்டு, எனக்கு சில விஷயங்களை நான் இதில் சொல்லலை. ஆனால் அந்த இழப்பு ஈடு செய்ய முடியாது இல்லையா, அவர்களுடைய கனவு ந அப்படி நாசம் செய்யப்பட்டிருக்குது. எனக்கு தெரிஞ்ச என்ன பிரச்சனைன்னு தெரியலை, அது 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 எங்களுக்கு தேவையும் இல்லை. ஆனால் கொஞ்சம் திங்க் பண்ணுங்க. நிறைய வீசாக்கு அப்ளை பண்ணுறாக்கள், நிறைய மெட்டாக்களை பார்த்து வெளிநாடு போக வேணுமென்றாக்கள் இப்படி ஒரு விஷயம் தேவையான்றதை யோசிங்கோ. உங்களோட கருத்துக்களையும் மறக்காமல் சொல்லுங்க. நான் இதில் வெளிநாட்டில் இருக்கிறாக்களை தயவு செய்து குறை சொல்லல. புதுசாக போக ட்ரை பண்ணுறாக்கள் முந்தைய மாதிரி இல்லை சிஸ்டம் இப்போ. அதுதான் என்னுடைய ஒரு இதாக இருந்தது. அதை தவிர்த்து அங்கே ஏதோ பெரிய பவுன் விளையும் பூனி பூமி என்று சொல்லி நீங்கள் நினைக்கிறது தவறு. அங்கே நல்ல சிஸ்டம் இருக்குது, எஜுகேஷன் சிஸ்டம் இருக்குது, டிராஃபிக் சிஸ்டம் எல்லாமே நல்ல சிஸ்டம் டெவலப் பண்ணப்பட்டிருக்குது. அந்த சிஸ்டத்தை ஒரு அரசியல் ஸ்திரமின்மையை எங்கட நாட்டில் கொண்டு வந்துட்டு அதை டெவலப் பண்ணிட்டு எங்களோட நாட்டை போல் அடிக்கிறதுக்கு ஒரு நாடு இல்லை. எங்களோட நாட்டில் எவ்வளவு வளம் இருக்குது, மீன் பிடிச்சே கடனை கட்டலாம், அப்படியான ஒரு வளமுள்ள நாடு. அதுகளுக்கு அதுகள் சார்ந்து பின்னால் இருக்கிற பிரச்சனைகளும் இருக்குது. எங்களோட பிரச்சனை அது இல்லை, இங்கே வாழலாம், அவ்வளோதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? மறக்காமல் கீழே கமெண்ட்டில் போடுங்க. வெளிநாட்டுக்கு போகணும்னு நினச்சி கொண்டிருப்பானே அவனுக்கு பிடிச்ச இந்த காணொலியை அனுப்பிவிடுங்க. வெளிநாட்டிலையும் டென்ஷனாக இருக்கிறார்களுக்கு இந்த காணொலியை அனுப்பிவிடுங்க. அவர்களுக்குரிய அந்த ஆற்றுப்படுத்தலுக்காக ஏதாவது ஐடியா அவை அவர்களுக்கு தான் தோன்றும் ஐடியா இல்லையா? நாங்கள் ஒரு தரம் யாருமே சொல்லிடலாது. எனக்கு பிரச்சனைனா நான் தான் அதுக்குரிய சொல்யூஷன் தேட வேணும். மறக்காமல் இந்த காணொலியை லைக் செய்து தமிழ் எந்திரன் இந்த யூடியூப் தளத்தை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறதோட இந்த காணொலியிலிருந்து இப்போதைக்கு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.